அனுமனை அனுதினம் துதி மனமே, அனுதின கவலைகள் பறந்திடுமே. பணம் பணம் என்றே பறக்கின்றோ, பரமன் அனுமனை மறக்கின்றோம். ராம பக்தியில் சிறந்தவர் நாளும் நமக்கு நலம் தருபவன். புதிய நேரத்தில் கடனை அடைத்தால் கண்ணன். அது என்ன புதிய நேரம் எனக்கு தெரியலையே. பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் தான் கடன் அடைக்கணும். உங்களுக்கு புதிய நேரம் பிடிச்சதுன்னா அதில் போய் செய்யுங்க. புதிய நேரம்னு எனக்கு தெரியல. அனுமனை அனுதினம் துதி மனமே, அனுதின கவலை. அம்மா, கடன் பிரச்சனை தாங்க முடியலை, அண்ணனும் வேலைக்கு போக. ராஜசேகரன் என்ன செய்கிறீங்க? கடன் பிரச்சனை தீரதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை போய் வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. ராஜசேகரன் ஒரு இவ்வளோ வில்வம் கொண்டுட்டு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சகர்கிட்ட கடனெல்லாம் தீரணும்னு செய்யுங்க. இந்த கடன் தொகையில் ஒரு 500, உங்கள் கையில் ஒரு 500 ரூபா இருக்கா, செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. எங்கிருந்தாவது பணம் வந்து அடைஞ்சிரும். உங்கள் இடது சட்டப்பையில் எப்பவும் ஒரு 10-20 ரூபா பணம் வச்சுருங்க, பண தட்டுப்பாடே வராது. உங்கள் வீட்டு பீரோ லாக்கரில் இவ்வளவு உப்பை முடிச்சு போல் வெள்ளை துணியில் கட்டி போட்டு வைங்க, பணத்தட்டுப்பாடு வராது. உங்கள் வண்டி வாகனத்தில் 2 ஏலக்காய் போட்டு வைங்க, சரிங்களா? பணத்தட்டுப்பாடு வராது. வேலைக்கு போகிற இதுவும் இந்த இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வேலைக்கு போயிடுவீங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ உப்பு, கல் உப்பு போட்டு குளிங்க. 2 உப்பு போட்டால் போதும். வீட்டு வாசலில் ஒரு துளசி செடி வைங்க. பூஜை செல்ஃபில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. காசு பணத்துக்கு குறைவு இருக்காது.
குளிகை நேரத்தில் நகை வாங்க போகலாம், சொத்து முடிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். நாகயம் தவசி தவசி செந்தில்குமார் வணக்கம். தவசி வணக்கம். அனுமன் படத்தை மேற்க பார்க்க மாட்டுனீங்கன்னா நோய் நொடி அதிகம் வராது. நிறைய பேர் நான் நோயால் வருந்துறேன் என்ன செய்யன்னு கேட்குறாங்க. நீங்கள் அனுமன் படத்தை மேற்க பார்க்க வச்சு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி அதிகம் வராது. இங்கே பீளமேட்டில் ஆஞ்சநேயர் மேற்க பார்க்க இருக்கார். அவருக்கு கூட்டம்னு சொல்லாதீங்க. ஏன்னா நோய் நொடி வராமல் இருக்குங்கிறதுனால செவ்வாய் வியாழக்கிழமைகளில் அவ்வளவு கூட்டம் வரும் பீளமேட்டு ஆஞ்சநேயர். பொதுவாக ஆஞ்சநேயர் கோயில்களில் நீங்கள் வியாழன், சனி, புதன் கிழமைகளில் போய் வணங்கலாம். ஆஞ்சநேயரை வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும்.